ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் வந்து மீன் குட்டை வெட்ட வந்திருக்கிறோம். இங்க பாருங்க, அந்த இடம் இப்படி தான் இருக்குது. இது வந்து நம்ம மீன் குட்டையாக்க போகிறோம். வாங்க, மீன் குட்டை ஆக்குறது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஜேசிபி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பார்த்தீங்கன்னாக்கா ஒன் சைடு கரை வெட்டி போட்டுக்கிட்டு போயிட்டுருக்கு. பரவாயில்ல, நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாருங்க, மழை வந்துச்சுங்க. ஒன் சைடு எடுத்து போட்டு ரெண்டாவது பக்கம் வெட்டிக்கிட்டு வந்தோம், மழை பெஞ்சிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இல்லைங்கப்பா, கொட்டையில் அதை வந்து தண்ணி வந்துச்சே. சரி பரவாயில்ல, நாளைக்கு செஞ்சிருவோம் அந்த வேலையை, மிச்ச வேலையை. இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியாது நம்மளுக்கு. நாளைக்கு வந்து ஃபினிஷ் பண்ணிக்க வேண்டியதுதான். வாங்க போகலாம். வந்தாச்சுங்க. வந்து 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 பார்த்தா மீன் பார்த்தோம். தண்ணி குட்டையில் வந்துட்டு இன்னும் அப்படியே கிடக்கு, தீரவே இல்லை. ரெண்டு பக்கம் கரை போட்டாச்சு, மூணாவது பக்கம் கரை போட்டுட்டு வரோம். பாருங்க, அப்படி இங்கே ஆரம்பித்து அப்படியே வந்து அந்த ஒரு சைடு, மூணாவது சைடு, மூணாவது சைடு, இந்த நடு குட்டை மட்டும் தான் கிடக்குன்னு சொச்சம். அதையும் எடுக்க வேண்டியது இன்னைக்கு. முடிஞ்சுங்க, கம்ப்ளீட். குட்டையில் உள்ள எல்லா மண்ணும் வெளியில் கரைக்கு போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபினிஷிங் பக்காவாக இருக்குது. பாருங்கள், சூப்பர் சூப்பர். அவ்வளோதாங்க. மீன் குட்டைக்கு இந்த ஆழம் பத்தாது. அது இதுக்கு அடுத்து வந்து இன்னொரு ஸ்டெப்பு எடுக்கிற மாதிரி இருக்கும். அது இந்த டைம் எடுக்கிறதில்ல. இப்போ வந்து இந்த ஆழம் போதும் அப்படின்ட்டாங்க. ஓகே, இது வந்து இறங்குறதுக்கு பாதை. ஒரு ஆடு மாடு தண்ணி இறங்கி குடிக்கணும் போகணும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு பாதையாக ஆக்கியாச்சு. பார்த்துங்க, ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு, கம்ப்ளீட். குட்டை வெட்டியாச்சு. இங்கேருந்து பாருங்கள், மேலே கரையிலே நின்று எடுக்க, கரையில் நின்று பார்க்கும்போது பக்காவாக இருக்குது.
பாதை.
Okay, thank you.